ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம winxclass academy சார்பாக இடைநிலை ஆசிரியர்கள் பயனுள்ள வகையில் நம்ம test batch வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வு வந்து நடந்தது. மூன்றாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம் நூற்றம்பது கேள்விகள் கொடுத்துருந்தேன். காலையில் கொஷின் பேப்பர் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருந்தேன். நம்ம ஏற்கனவே ஓஎம்ஆரும் வந்து கொடுத்துருந்தோம் பிடிஎஃப். நிறைய ஆசிரியர்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓஎம்ஆரில் டெஸ்ட் எழுதி ஷேர் பண்ணிட்டுருக்கீங்க. டைம் வந்து நைட்டு ஏழு டு ஒம்பதுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஏழு மணிக்கு நான் வந்து குரூப் ஆன் பண்ண உடனே நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து ஷேர் பண்ணீங்க. ஸோ நான் இந்த வீடியோ மூலியமாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஆர்வம் கடைசி டெஸ்ட் வரைக்கும் இருக்கணும். ஏன்னா நாங்கள் நிறைய test batch வந்து போட்டுட்ருக்கோம். நம்ம இடைநிலை ஆசிரியருக்கு மட்டும் இல்லை, குரூப் ஃபோர் மற்ற நிறைய போலீஸ் எக்ஸாம் நிறைய போடுறோம். நம்ம எல்லாமே பார்க்குறோம். இந்த test batch ஆன்லைனில் வீட்டில் எழுதுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் தேர்வு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக எழுதுறாங்க. ஆனால் போக போக அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே லேக் ஆகிக்கிறாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு முதல் முறையாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு கூட டெட்டு பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் வந்து காத்திருக்கீங்க, ரைட்டா? ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷெடியூல் படி ஒவ்வொரு தேர்வும் வந்து ரொம்ப முக்கியம். அதை நன்கு அந்த கொடுத்துருக்கக்கூடிய அந்த பாடங்களை நம்ம கிளாஸ் வைஸ் தான் கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. மூணாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு வரிசையாக நீங்கள் வந்து அப்படியே படிச்சுட்டு நன்றாக பள்ளி பாடப்புத்தகத்தை தரவாக படிச்சுட்டு அந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணும்பொழுது நிச்சயமாக வந்து அது ஒர்த்தாக இருக்கும், ரைட்டா? ஸோ டெஸ்ட் பேட்சோட நோக்கமே என்ன அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்றத சோதிக்கிறது தான். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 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 கொஷின் ரெண்டு கொஷின் தெரியல, அந்த லெசனை சரியாக நீங்கள் படிக்கல அப்படின்னா நம்ம எங்கே மிஸ் பண்ணோம் அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் மீண்டும் அதை ஒரு டைம் வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுவே வந்து போதுமானதாக இருக்கும், ரைட்டா? ஸோ நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறது என்னென்னா, இன்றைக்கி எப்படி ஓஎம்ஆர் ஆர்வமாக எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி கடைசி தேர்வு வரைக்கும் நூறு நாட்களும் தொடர்ச்சியாக கரெக்டாக படித்து டெஸ்ட் எழுதுங்க. நிச்சயமாக வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, ரைட்டா? சில ஆசிரியர்கள் இன்னமும் நம்ம டிஸ் டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ நீங்களும் வந்து டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதின அந்த ஓஎம்ஆர் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு சில ஆசிரியர்கள் வந்து ஜாப் போயிட்டுருப்பீங்க, இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியாக படிக்கல, மேபி டெஸ்ட்டு எழுதாமல் கூட இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நம்ம ஷேர் பண்ணக்கூடிய கொஷின் பேப்பர் ஆகட்டும், ஆன்சர் கீ ஆகட்டும், அந்த குரூப் test batch குரூப்பில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எழுதிக்கோங்க, ரைட்டா? ஸோ அதே மாதிரி வந்து ஷெடியூலை சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் பின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேக் அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களை முந்திட்டு போயிடுவாங்க, ரைட்டா? உங்களை முந்தி போகிறாங்க அப்படின்னாலே இது வந்து அவங்க படிச்சிருவாங்க, ரைட்டா? ஸோ நம்ம இது போட்டித் தேர்வு, நாம் அவங்கள முந்தி இருக்கணுமா வழியாக ஒருத்தருக்கு நம்ம பின்தங்கி இருக்கக்கூடாது, ரைட்டா? ஸோ அதனால் நாம் அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அவங்க படிக்கும்போது நாமளும் படிச்சுக்கணும், மற்றவங்க மாதிரி நாமளும் அந்தந்த டெஸ்ட்டு சரியாக அட்டன் பண்ணணும், படித்து முடிக்கணும், அவங்கள விட வேகமாக படித்து முடிக்கணும், அவங்கள விட இன்னும் கூடுதலாக படித்து முடிக்கணும், அவங்கள விட கூடுதலாக மார்க் எடுக்கணும். இந்த ஆர்வம் மனசில் நினச்சி வந்து நீங்கள் படித்து வந்து ஒவ்வொரு தேர்வும் வந்து நீங்கள் நான் நீங்கள் எழுதணும் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலியமாக கேட்டுக்கிறேன்.
விரைவில் ஒன்பது மணிக்கு உங்களுக்கு டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கொடுத்துருவேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஷன் பண்ணிட்டு ஃபைனல் கீ ஆன்சர் கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, நம்ம test batch ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் நான் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் வந்து கடைசி தேதி மற்றும் ஆஃபர் வந்து இன்றைக்கோட வந்து முடியுது. Rate of offer price seven hundred rupees தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அது இல்லாமல் தேர்வுகளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல் தேர்வு நடந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களால் வந்து அது சரியாக வந்து பிக்கப் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் தேர்வை அட்டன் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.